Vitamin D வந்து அன்பார்ச்சுனேட்லி உணவுல கொஞ்சம் குறைவு தான். மோர்ல இருக்கு, பட்டன் mushromல இருக்கு. மற்றபடி வெயில்ல இருந்து தான் நம்ம பெறணும் இந்த vitamin D. எங்கேயாவது மொட்டை மாடி கிடைச்சாலும் சரி, இல்ல வந்து ஜன்னல் கம்பி கிடைச்சாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல அரை மணி நேரம் வெயில் நம் உடலில் படும் மாதிரி நம்ம நின்றுறது ரொம்ப முக்கியம். தினம் தினம் நீங்க வெயில்ல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு திரும்ப வந்து பாருங்க, அந்த vitamin D லேசா ரைஸ் ஆறதை நம்ம பார்க்கலாம். ரெண்டு இது சொல்றாங்க சார். ஒண்ணு இளங்காலை, அதாவது ஒரு 7ல இருந்து 9க்குள்ள உள்ளது, மார்னிங் ஏர்லி மார்னிங்ல இருக்கிறது. மாலை நேரமும் நல்லது, அதாவது ஒரு 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும். அதாவது அந்த உச்ச வெயில்ங்கிறது வந்து சரி கிடையாது. ஆக்சுவலா அந்த 11ல இருந்து 2 மணி வரைக்கும் அந்த உச்சி வெயில்ங்கிற விஷயம் வந்து பொதுவாகவே நம்முடைய வாழ்வியல்ல அந்த நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்துறது இல்லை. அதனால அந்த நேரம் வாக்கிங் வேண்டாம். ஒண்ணு 7 to 9, இல்லைன்னா மாலை வந்து 4 to 6. சூரிய ஒளியை பொறுத்த வரைக்கும் மிக மிக அவசியமான விஷயம். நமக்கு இயற்கை கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வரம் வந்து சூரிய ஒளி. அதை வந்து இன்னைக்கு நம்ம பல காரணங்கள்ல நம்ம முழுக்க முழுக்க ஒரு சௌகரிய கூடுதல்கள்ல வந்து முழுக்க சூரிய ஒளியை நம்ம பெற மாட்டேங்கிறோம். அட்லீஸ்ட் காலையில நடக்கும்போது, மாலை நேரத்துல நடக்கும்போது சூரிய ஒளியை பெற மாதிரி நம்ம நல்லா வெயில் மேல படுற மாதிரி நடக்கிறது நல்லது. மிகச்சிறந்த சூரிய ஒளி காலை நேரத்துல இருக்கக்கூடிய 9ல இருந்து 10 அல்லது 10ல இருந்து 11 நல்லதுங்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல பெரும்பாலும் நம்ம பணிக்கு போயிடுறோம். அதனால அட்லீஸ்ட் ஒரு 7 to 8, 8 to 9 மாதிரி நேரங்கள்ல வெயில் மேல படுற மாதிரி மொட்டை மாடி இருக்கிறவங்க மொட்டை மாடியில் நடக்கலாம். இல்ல நல்ல பூங்காக்கள்ல சாலைகள்ல வெயில் படுற மாதிரி நடக்கிறது தான் மிகச்சிறப்பு. மொட்டை மாடியில் நடக்கிறத விட வெளியே நடக்கிறது மிகச்சிறப்பா அமையும்.